கோவை மத்திய பேருந்து நிலைய பார்க்கிங்கில் அடாவடி வசூல், கணக்கு கேட்டவருக்கு மிரட்டல். கோவை மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள இருசக்கர வாகன நிறுத்தும் இடத்தில் வாகன உரிமையாளர்களிடம் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்லும் பயணிகளிடம் முதல் இரண்டு மணி நேரத்திற்கு பத்து ரூபாய் எனவும் அதன் பிறகு ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து ரூபாய் என மணிக்கணக்கின் அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்நிலையில் இங்கு இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வந்த பயணி ஒருவர் வாகனத்தை எடுக்க வந்தபோது அவரிடம் ரூபாய் நூற்றி அறுபது கட்டணம் கேட்டுள்ளனர். அதற்கு அவர் இவ்வளவு கட்டணம் கேட்பதற்கான காரணத்தை கேட்டபோது அங்கிருந்த ஊழியர் ஒருவர் அவரை மிரட்டும் வார்த்தைகளால் பேசியுள்ளனர். மேலும் கணக்கெல்லாம் கேட்கக்கூடாது, பணத்தை கொடுத்து விட்டு போக வேண்டும், மீறி கேட்டால் வெளியே போ என மிரட்டியதாக பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அப்பகுதியில் உள்ள மற்ற வாகன உரிமையாளர்கள் கூறுகையில், இங்கு வாகனங்களை முறையாக நிறுத்துவதில்லை, ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைக்கின்றனர். இதனால் வாகனங்களில் கீறல்கள் ஏற்பட்டு சேதமடைகின்றன. மேலும் கட்டணம் கேட்டால் மிரட்டுகிறார்கள். இதுகுறித்து யாரும் எந்த நடவடிக்கையும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்தனர். இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.